கந்தர் அலங்காரம் பாடல் நாற்பது சேல்பட்டு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. அருணகிரியானந்த பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. சேல்பட்டழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்புமவன் கால்பலிட்டழிந்து திங்கன்றலை மேலையன் கையெழுத்தே. கால்பட்டழிந்ததன் திங்கன்றலை மேலையன் கையெழுத்தே. இப்பாடலின் பொருள்: சேல் என்னும் மீன்கள் குதித்துத் திரிவதனால் திருச்செந்தூரில் உள்ள வயல்கள் அழிந்து போயின. மலர்க்கொடி போன்ற பெண்களின் மனமானது சோலையில் உள்ள இனிமையான கடப்ப மலர் மாலையை விரும்பியதால் அழிந்து போயிற்று. பெருமை தங்கிய மயில் வாகனத்தை உடைய திருமுருகப் பெருமானது வேலாயுதம் பட்டதால் கடலும் சூரபத்மனும் கிரவுஞ்ச மலையும் அழிந்து போயின.